அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு ஹாட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து சூடு நிற்காமல் இருக்குது அப்படின்னா நம்ம தூக்கி போட்டுருவோம், யூஸ் பண்ண மாட்டோம். இதை எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இது நிறையா விதத்தில் நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் பருப்பு ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பாசிப்பருப்பு, உளுந்த பருப்பு, துவரம் பருப்பு, இந்த மாதிரி பருப்பு வகைகள் கொட்டி வைக்கிறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பருப்பை கொட்டி வச்சுட்டு மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வண்டு பூச்சிலாம் வராமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதிகமாக பருப்புலாம் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது சம்டைம்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெளியில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி டிசைனாக இருக்க ஹாட் பாக்ஸை நீங்கள் பருப்பு யூஸ் பண்ண பிடிக்கல அப்படின்னா ஃப்ரூட் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு பாக்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். மூடி இல்லாமல் நீங்கள் ஓப்பனாக அப்படியே டைனிங் டேபிளில் கூட வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி ஊற்றுற இந்த தோசை மாவை தான் க்ளீனிங்க்கு எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப புளிச்ச மாவாக இருக்குது, யூஸ் பண்ணவே முடியாது அப்படின்ற மாவாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம சிங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். கொஞ்சமாக மாவை எடுத்துகிட்டு ஃபுல்லாக நல்லா சிங்க் ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு தேய்ச்சிங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். நீங்கள் எந்த ஒரு லிக்விடோ சோப்போ போட்டு தேய்ச்சி கழுவணும்னு அவசியம் இல்லை. இந்த மாவு மட்டுமே போதும், நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த புளிச்ச மாவை சிங்க்குக்கு மட்டும் இல்லாமல் பைப்லலாம் கூட நம்ம தேய்ச்சி விடலாம், நல்லா க்ளீனாக இருக்கும். உப்பு கரை எங்கெல்லாம் நான் படிஞ்சிருக்கோ அந்த இடத்துல எல்லாமே இந்த தோசை மாவு வச்சு நல்லா க்ளீன் பண்ணலாம். பாத்ரூமில் இருக்க பைப்பு, வாளி, மக்கில் கூட இந்த உப்பு கரை நிறையா படிஞ்சிருக்கும். அதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த தோசை மாவை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப உப்பு கரை படிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்திங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போ சிங்க்கு ஃபுல்லாகவே மாவை தேய்ச்சி விட்டாச்சு. பைப்பு, அதை சுற்றி இருக்க டைல்ஸ் எல்லா ஏரியாலுமே நல்லா தேய்ச்சிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்க்கும்போது படிஞ்சிருக்க நல்லா உப்பு கரை எல்லாமே நல்லா க்ளீன் ஆகிடும். நீங்கள் லிக்விடோ சோப்போ எதுவுமே போட வேண்டாம், நல்லா க்ளீனாக இருக்கும்.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்தது. உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிதா இல்லையான்ட்டு எனக்கு ஃபீட்பேக்காக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் ஃபுல்லாக ஸ்க்ரப்பர் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா தண்ணி மட்டும் ஊற்றி நான் கழுவிக்க போகிறேன். கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தோசை மாவை வச்சு அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி உப்பு கரை படிஞ்சிருக்க வாஷ் பேஷனை தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கரை படிஞ்சிடும். அந்த மாதிரி ஏரியாவுக்கும் இந்த தோசை மாவு நல்லா க்ளீன் பண்ணும். இப்போ நான் இந்த மாதிரி தோசை மாவு ஊற்றிட்டு இதையுமே நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தேய்க்க போகிறேன். இப்போ நல்லா தேய்ச்சிட்டேன் பாருங்கள். ஊற வச்சுட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கழுவுனீங்க அப்படின்னா நல்லா க்ளீன் ஆயிரும். நான் இதுலேயுமே ஸ்க்ரப்பர் வச்சு தான் நல்லா தேய்ச்சிருக்கேன். வேறு எந்த ஒரு லிக்விடுமே நான் சேர்க்கலை. நீங்கள் எடுக்கிற தோசை மாவு நல்லா புளிச்சிருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நல்லா புளிச்சிருந்தால் மட்டும்தான் இந்தளவுக்கு நமக்கு க்ளீனாக கிடைக்கும். இப்போ நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு நல்லா வாஷ் பேஷன் நல்லா க்ளீனாக இருக்கும். சுற்றி இருக்க சில்வர் பைப் இது எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி மாவு தேய்ச்சிட்டு தான் நான் க்ளீன் பண்ணேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். க்ளீனிங் டிப்ஸும் இருக்குது, ரெசிபிஸுமே போட்டிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அடுத்து குழந்தைங்களுக்குலாம் பிடிச்ச chicken fried rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் கால் கிலோ அளவுக்கு போன்லெஸ் chicken எடுத்திருக்கேன். இது கூட மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், உப்பு சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ், உங்களுக்கு தேவையான அளவுக்கு ரைஸ் எடுத்து ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அது கூடவே கல் உப்பும் சேர்த்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து சிக்கனை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்க சிக்கனை வந்து பொரித்து எடுத்துடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்து பொரித்து எடுத்திங்கன்னா நம்ம இந்த எண்ணெயவே ஃப்ரைட் ரைஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா சிக்கனையும் நல்லா பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம காய்கறி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நான் காய்கறிகள் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கணும் தனியாக. வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா கேப்சிகம், முட்டைக்கோஸ், அப்புறமா கேரட், வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு, இதுதான் எடுத்திருக்கேன். வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாத்திரத்தில் நம்ம கறி பொரிச்ச எண்ணெயை சேர்த்துட்டு இது கூடவே பூண்டு பூண்டு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த டிஷ்க்கு நமக்கு காய்கறிலாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. அது க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம காய்கறிலாம் சேர்த்துக்கலாம். காய்கறிகள்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா காய்கறியும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கலாம்.
இது ஒரு ஃபிஃப்டிலேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் குக் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அப்படின்னா கொஞ்சம் பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுக்கிற ரைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த காய்கறிகளையும் சேர்க்குற மற்ற பொருட்களோட அளவையும் கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம சோயா சாஸ் எதில் எடுத்தனோ அதே அளவு தான் நான் எடுத்திருக்கேன் மிளகுத்தூளுமே. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு நம்ம ரைஸு சேர்த்துக்கலாம். நம்ம ரைஸ் வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சு சேர்க்கும்போது தான் இது நல்லாயிருக்கும். இப்போ ரைஸ் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த நாலு முட்டை அதையுமே உப்பு மிளகுத்தூள் போட்டு பொரிச்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதையுமே சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படியேவும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும்போது அங்கங்கே chicken கடிப்படும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். chicken எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டை, chicken, ரைஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக வெங்காயத்தாள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க. அந்த வாசனை நல்லாயிருக்கும். ஃப்ரைட் ரைஸ்க்கு வெங்காயத்தாள் சேர்த்தா நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான chicken fried rice ready ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட கெச்சப் வச்சு சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சோறுலாம் ரீஹீட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ வடித்த சோறு மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி கொதித்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ரைஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு கொதி வி வந்ததுக்கப்புறமா நம்ம நார்மலாக எப்படி சோறு வடிப்போமோ அதே மாதிரி வடித்து எடுத்துட்டிங்கன்னா அப்போ வடித்த சோறு மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம பழைய ரைஸை வந்து சூடு பண்ணியிருக்கோன்றதே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். நம்ம நார்மலாக சோறு ரீஹீட் பண்ணுறதுக்கு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு துணியில் சோறு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டீம் பண்ணி எடுப்போம். அந்த மெத்தடையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரெண்டுமே ஒர்க் அவுட் ஆகும். அஞ்சு நிமிஷம் கழித்து நார்மலாக எப்படி நம்ம சோறு வடிப்போமோ அதே மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ஒரு வாணலை ஹீட் பண்ணிவிட்டு இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கணும். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்குனிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்து அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதங்குனிங்கன்னா நல்லா வதங்கிடும். இப்போ நம்ம இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி தேங்காய் சேர்த்து அரைச்சிருக்கேன். நீங்கள் தேங்காய் இல்லாமையும் பண்ணலாம்.
கொஞ்சம் பொட்டுக்கடலை தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக நம்ம சட்னி தண்ணி அதிகமாக சேர்க்காம அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா கெட்டியான தேங்காய் சட்னி ரெடி ஆகிடும். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம சட்னியில் சேர்த்துட்டோன்னா சூப்பரான கெட்டி சட்னி தயார். இந்த சட்னியை பொங்கல், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். குழிப்பணியாரம்லாம் செய்கிறோம் அப்படின்னா, கார குழிப்பணியாரம் செய்வோம் இல்லையா, அதுக்கும் இந்த கெட்டி சட்னி பக்காவான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம அவசரமாக பொரியலுக்கெலாம் தேங்காய் துருவுறோம் அப்படின்னா நமக்கு தேங்காய் துருவல் கிடைக்கல, இல்லை கரண்ட் இல்லை, அந்த மாதிரி சமயங்களை ஒரு எமர்ஜென்சிக்கு இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு ஃபோர்க் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் செய்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி துருவுனீங்கன்னா நல்லா நமக்கு நார்மலாக நம்ம மிக்சியில் துருவுனா எப்படி கிடைக்குமோ, தேங்காய் துருவலில் எப்படி துருவோமோ அதே மாதிரியே இருக்கும். நான் துருவி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் இருந்தாலே போதும், ஈஸியாக நம்ம தேங்காய் துருவிடலாம். ஒரு பொரியலுக்கு வந்து நம்ம டக்குன்னு தேங்காய் துருவி போடணும் அப்படின்னும் போது இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த டிப் ரொம்பவே சிம்பிளான டிப்பாகவும் இருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வாட்டர் பாட்டில்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல் அப்படியே மூடி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும் அதில். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம சூப் வாங்கினோம் இல்லை புது வாட்டர் பாட்டில் வாங்கினாலுமே அதில் வந்து சிலிக்கான் ஜெல் கொடுப்பாங்க. அந்த ஜெல்லு நம்ம அந்த பேக்கெட்டை வந்து இந்த பாட்டிலில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டோர் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ நாள் கழித்து எடுத்தாலுமே அந்த பேட் ஸ்மெல் எதுவுமே வராது. அதே மாதிரி பூச்சி வண்டு எதுவுமே இல்லாமல் க்ளீனாக இருக்கும். இந்த சிலிக்கான் ஜெல்லை வாட்டர் பாட்டிலுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஷூலாம் ஒன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வைக்கிறோம் அப்படின்னா அதில் கூட இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா பேட் ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கும். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க tips எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips அண்ட் recipes நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். Thanks for வாட்சிங்.